எத்தனை நாள் விளையாடினாலும் ஜூலியை விட இந்த ஒரு விளையாட்டுலயும் ஸ்கோர் கூடவே முடியல. என்னன்னு தான் விளையாடுவாள், நம்மளை விட ஹை ஸ்கோர் எடுக்கிறியா? இவ எப்ப பார்த்தாலும் போனை தான் வச்சுக்கிட்டே இருக்கா. நம்ம வீட்ல இல்லைனாலே போனை எடுத்து தான் விளையாடுவா போல. இது ஜெனி கேண்டி கிரஷ் விளையாடிட்டு இருக்கா. இது காலையிலே நான் விளையாடிட்டு இடையில வச்சுட்டு போனோம் டி, நான் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தாரேன். தூர போயிருட்டி, இப்பதான் போனே எடுத்தேன். இவ்வளவு நேரம் ஹோம்வொர்க் தான் எழுதியிருக்கேன். நீ நல்லா விளையாடிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தா உனக்கு போன் தரணுமோ? தூர போ. ஜெனி கொஞ்சம் தள்ளியாவது படுத்தி, நான் உன் கூட படுத்து பார்த்துட்டாவது இருக்கேன். ஜெனி அந்த பக்கம் இருக்கலாட்டி ஃபர்ஸ்ட் அதை பண்ணு. ஜூலி சும்மா இருந்து பார்த்துட்டீரான்டி, எதுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? எனக்கு தெரியும், எனக்கு இது விளையாடவே தெரியாது, எனக்கும் விளையாட தெரியும். நீ வாயை முடிக்கிட்டு சும்மா இரு. ஒரு நாள் நம்மளோட ஸ்கோர் அதிகமானதே கிடையாது. பெரிய பீட்டோல பீட்டுவா. சும்மா எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காத, தூர போயிருப்பதுக்கா சம்பி தள்ளி விடுவேன். ஜெனி நான் ஒருக்கா விளையாடி நீ ஒருக்கா விளையாடிட்டி, நான் எவ்வளோ நேரம் இப்படி பார்த்துட்டே இருப்பேன். நீ அவுட் ஆனோடனே நான், நான் அவுட் ஆனோடனே நீ. யார் அதிக ஸ்கோர் எடுக்கான்னு பாப்போமா? பெட் வச்சு பாப்போமா? ஒன்றும் வேண்டாம் தாயே, நான் மட்டும் விளையாடி. உனக்கு என்னை விட அதிகமாக ஸ்கோர் எடுக்க தெரியாது, அதனால தான் நீ வர மாட்டேக்கா. உனக்கு இப்போ நான் ஃபோனு தரணும், அதனால தான் நீ என்கிட்ட இப்படி சொல்லியா? என்ன சொன்னாலும் நான் தர மாட்டேம்மா.
ஏட்டி மக்களே, ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
ஆ எம்மா, இப்போ நம்ம ஃபோன் எடுத்தேன், இவ்வளோ நேரம் எழுதிட்டு தானே இருந்தேன். எம்மா எனக்கும் ஃபோனு தர சொல்லுமா, எப்போ பார்த்தாலும் அவன் மட்டும் விளையாடிக்கிட்டே இருக்கான்.
இந்த போனை கண்டுபிடிச்சவன முதல்ல கொல்லணும் டி. எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல போனுக்கு சண்டை தான் நடக்கு. சத்தம் போடாம கொஞ்ச நேரம் பார்த்தா பிள்ளைகள் பாக்கட்டுன்னு விடலாம். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்தா போனை என்கிட்ட தந்துட்டு ரெண்டு பேரும் புக் எடுத்து படிங்கடி.
ஆமா ஜெனி, அம்மாட்ட ஃபோனை கொடு, நம்ம படிப்போம் புக் எடுத்து. எம்மா பாருங்கம்மா சம்டியா.
எதுக்கிட்டி உனக்கு கால் இவ்வளத்துக்கு நீளுவு? காலை முறிச்சு விடுவேன் முறிச்சி.
எம்மா நான் இவ்வளவு நேரம் இருந்து எழுதத்தனமா செஞ்சேன், இப்பதானே போன் எடுத்தேன். இவ தான் இவ்வளவு நேரம் கிடந்து ஆடிட்டு வந்திருக்கா.
சத்தம் போடாம ரெண்டு பேரும் இருந்து விளையாடுறதா இருந்தா விளையாடுங்க. சண்டை வரும் அப்படின்னா போனை தந்துட்டு படிக்கிற வேலையை பாருங்க.
எம்மா சண்டை போடாம கொஞ்ச நேரம் விளையாடுறோமா, அதுக்கப்புறம் படிக்கேன்.
நீ கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அவளுக்கும் விளையாட கொடுக்கணும். நீ மட்டும் வச்சிட்டு இருக்க கூடாது.
ஆ சரிம்மா.
எந்த பொருள் எடுத்தாலும் அங்கே இங்கே விளாசி தான் போட்டிருக்காள்வ. எங்க கடைக்கு போனாலும் அந்த பேக்கை வாங்கி தந்துருங்க, இந்த பேக்கை வாங்கி தந்துருங்க எங்கள்வ. ஒழுங்கா பராமரிக்க தெரிய மாட்டேங்குது. அந்த ஆளை இந்த தூக்கி எரிஞ்சுக்கிட்டு கீழே கிடக்கிறது மேல எடுத்து வைக்க மாட்டேங்காள்வ.
ஜெனி அந்த பக்கம் இருக்கிற அடிட்டி, அப்பதான் நிறைய ஸ்கோர் கிடைக்கும்.
ஏட்டி மக்களே, அம்மா கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். மழை வர மாதிரி இருக்கு, துணி துவச்சி காய போட்டிருக்கோம்ல, அதை எடுத்து உள்ள போட்டுருங்க. காப்பி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சிருங்க டி.
ஆ சரிம்மா.
லின்சேக்கா, காய்கறிலாம் போகிற விலையை பத்தியலா? ஒரு பொருளையும் இனி உள்ள காலத்தில் வாங்க முடியாது போல. சம்பளம்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் டீசெண்டாக வாழ முடியும் போல பத்திலா? ஆமாம்மா, உன் வீட்டுக்காரராவது வெளிநாட்டில் இருக்காரு, ஏன் சம்பளமும் கூட இருக்கும். இங்கே எங்கள் வீட்டுக்காரர் இங்கே தானே வேலை செய்யாரு. மூணு பொம்பளை பிள்ளையில போட்டுக்கிட்டு என்ன கஷ்டம் தெரியுமா? எப்பா ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. இக்கோ வெளிநாட்டில் தான் இருக்காருன்னு பேரு, சம்பளம்லாம் ரொம்ப கம்மிக்கோ, அதை வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஏன் இப்படி சொன்னா என்ன பண்ணுது? ஊர்ல எல்லாரும் என்ன சொல்லியா தெரியுமா? மேரி மாப்பிள்ளைக்கு லட்சக்கணக்கில் சம்பளம், ஆனா ஊருக்கே கூப்பிடாம அங்கேயே வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கா, அப்படிலாம் பேச்சு நடக்கு. இக்கோ ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாவுக்கோ. அவரவர் வீட்டுல நடக்கக்கூடிய கஷ்டங்களும் பாடுகளும் அவரவருக்கு தான் தெரியும். ஊர் உலகம் என்னதுன்னு சொல்லும். ஊருக்கு வந்தா உங்க மாப்பிள்ளைக்காவது வேலை இருக்கு, என் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்ப்பாரு, அதனாலதான் அங்க கிடந்து கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சுட்டு கிடக்காரு. ஐயா அப்படியா மேரி, நீ இப்படி சொல்லியா? ஊர்க்காரங்க எப்படி சொல்லியா பத்தியா? இக்கோ இதுல போறது உங்க சொந்தக்காரவி மாதிரி இருக்கு. உங்க சொந்தக்காரவி தானே? ஆமா, எங்க சொந்தக்காரவி தான். அண்ணே, அப்பா நில்லுங்க, அண்ணா அவங்க கூப்பிடுறாங்க.
யார் அது? ஓ, இவங்களா?
ஆ என்னை நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. அக்கா நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா?
ஆமாமா, நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா? ஜெஸ்ஸி எப்படி இருக்கா?
ஆமாண்ணே, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப நாள் ஆயிட்டு பார்த்து உங்களை. என்னம்மா நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? படிப்புலாம் முடிஞ்சிச்சா? இல்ல ஆண்டி, படிப்புலாம் இன்னும் முடியல, படிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படியாம்மா, சரி சரி சரி. அப்பா நான் இனி நடந்து போயிருவேன், பக்கத்துல தானே. நான் போட்டுமா?
ஆ சரி மக்களே, பார்த்து போயின. ஈவினிங் அப்பா கூப்பிட வரேன், கால் பண்ணிடு.
ஆ சரிப்பா. ஆண்டி அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா. அன்னை பிள்ளைக்கு கல்யாணம் வைப்பீங்க கூப்பிடுவீங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு விஷயமும் சொன்ன மாதிரி இல்லை. மேரி லேட் ஆயிட்டுனா நீ போறியா? நான் கொஞ்சம் கழிச்சு வரேன். பரவாயில்லக்கா, நான் இதுல நிற்கிறேன், ஒன்றும் இல்லை. மேரி இது யாருன்னு தெரியுதா? இல்லையக்கா, யாருன்னு தெரியலையே. இது நம்ம ஜெஸ்ஸி இருக்கல்ல, ஜெஸ்ஸி மாமியோட தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளை பிள்ளைங்க. ஓ அப்படியா, சரி சரி. அண்ணே நீங்க கல்யாணம் வைப்பீங்க, பிள்ளைக்கு கார்டு வைக்க வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் கூப்பிட்ட மாதிரி இல்ல.
நாங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், ஒன்னும் அமைஞ்ச மாதிரி இல்ல. ரெண்டு வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்க சைடு ஏதாச்சும் பையனா நல்ல பையனா இருந்தா பார்த்து சொல்லுமா. ஒரு வேலையில இருந்தா போதும், நல்ல பையனா இருந்தா போதும்.
ஆ சரிண்ணே, நான் வீட்டில் சொல்றேன், அவங்க கிட்ட சொல்றேன். ஏதாச்சும் நல்ல பையனா இருந்தா பார்த்து சொல்றோம்.
நாங்களும் பார்த்து பார்த்து ரொம்ப நாள் இருந்தாச்சுமா. ஏதாச்சும் கிடைச்சுனா உடனே சொல்லு, நாங்க உடனே பார்க்க வாரோம்.
கண்டிப்பாண்ணே, நீங்க இவ்வளவு சொல்லும்போது நான் செய்யாம இருப்பேனா? வீட்டில் அவங்க கிட்ட சொல்லி பேசி நான் சொல்றேன்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன், பிறகு பேசிக்கலாம்.
ஆ சரிண்ணே. மேரி, இந்த பிள்ளைய பாத்தியா? ஆள் அழகா இருக்காளா? ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட அழகா இருப்பா பாத்துக்கோ. இப்போ பிஹெச்டி ஏதோ படிக்கான்னு நினைக்கேன். அப்பவே வச்சு மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்காவ. இன்னும் ஒன்றும் அமைஞ்ச பாடு இல்லை. ஆள் மட்டும் அழகா இருப்பா. அம்மா அப்பா நல்ல வேலையில இருக்காவ, நல்லா கொடுப்பாவ பாத்துக்க.
ஆமாக்கோ, கிள்ளி போல அழகா இருக்கா. நானும் அழகா இருக்காளேன்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். இவ்வளோ நாளும் மாப்பிள்ளை அழகா இருக்கணும், நல்ல சொத்து சுகம்னு வசதி இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாவ. இப்போ நல்ல வேலையும் மாப்பிள்ளை நல்ல பையனும் இருந்தா போதுங்க. அவ பார்த்து பார்த்து ஒன்றும் முடியலன்னு உடனே இந்த நிலைமைக்கு வந்தாச்சு. இக்கோ, நம்ம சின்ன பொண்ணுக்கு கொழுந்தனாரு, அவன் ஆள் அழகா இருப்பான்ல, நல்ல வேலையிலும் இருக்கான், சொல்லக்கூடாதா? ஆமா பத்தியா, எனக்கு அவன் ஞாபகத்திலே வரல. இப்போ அவன் கூட அங்க வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஆளும் அழகா இருப்பான் பத்தியா, நல்ல சம்பளத்துலயும் இருக்கான். ஆனா சின்ன பொண்ணு மாமியார் கிட்ட தான் என்ன சொல்லன்னு தெரியல, அது ஒரு மாதிரி தினுசா தெரியும். சிக்கோ, அது ஒன்றும் அப்படின்னு சொல்ல முடியாதுக்கோ. நல்ல மருமகளை கவனிச்சுக்கிடும், மோகன்களையும் கவனிச்சுக்கிடும். அடுத்த ஆளுகளை தான் கொஞ்சம் இப்படி பண்ணும். வீட்டில் உள்ள வேலையெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிடும்க்கோ, அதனால கெட்டி கொடுக்கலாம். அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் பத்தியா. வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையா பார்த்தா யார் வீட்டில் கொண்டு யாரை கட்டி கொடுக்க முடியும்? எல்லார் வீட்டுக்கும் வீடு வாசப்படியாக தான் இருக்கும். அந்த பையன் சூப்பர் பையன், ஆளும் நல்ல நல்ல கெட்டிக்கார பையன், சொல்ல முடியாது. அவன் பிள்ளை அழகா பாதுகாத்துக்கிடுவான். அதனால எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி லேசா சொல்ல சொல்லணும். நீங்க சொல்றது கரெக்டு. அந்த பையன் தான் அந்த பிள்ளைக்கு சூப்பர் ஜோடியா இருப்பான் பாருங்க. நான் சொல்லியது தான் நடக்கும். நீங்க வீட்டில் போய் உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி லேசா சொல்ல சொல்லுங்க. எக்கோ மழை வேகத்துல பெய்ய ஆரம்பிச்சிட்டு. ஆமா மேரி, எட்டி நேரம் வீட்டுக்கு போயிருவோம். ஒதுங்குக்கு வாங்க இங்கே இடம் இல்லை பத்தியா. ரெண்டு எட்டி எடுத்து வச்சா ரெண்டு நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம். வரும்போது ஒரு துள்ளி போடல, போவதுக்குள்ள இப்படி நனைஞ்சிட்டேனே. ஏ கடவுளே, இந்த பிள்ளைகளுக்கு காப்பியை போட்டு கொடுத்து குடிக்க சொல்லிட்டு போனா இங்க என்ன நிலைமையில பண்ணி வச்சிருக்காள்வ. ஈச்சிலாம் விழுந்து கிடக்கு. அரை லிட்டர் பால் அந்தால நாசமா போச்சே. காப்பியை குடிச்சும் குடிக்காமையே ஈச்சி விழுந்து எங்க போனாலும் இந்த பிள்ளைகளு. காலையில ஒரு மூச்சு துணியை தூச்சி போட்டிருக்கேன். மழையில நனையதுக்கு முன்னாடி எடுத்துருங்க பிள்ளைகளான்னு சொல்லியிருக்கேன். துணியை கூட எடுக்காம எங்க போனால்வ?
ஜூலி, இந்த வாட்டி எப்படி உன்னை விட ஜெயிச்சேன் பத்தியா? நான் தான் அதிகமான ஸ்கோர்மோ. ஜெனி, பொய் சொல்லாம சொல்லிட்டு உன் நெஞ்சில கைய வச்சு சொல்லு. வேணுனே நான் அவுட் ஆகணும்ட்டு கையை அங்க மாதிரி எடுக்கதும் இங்க மாதிரி எடுக்கதும் வேணுனே தானே தட்டி விட்டுட்டு இருந்தா, அதனால தான் அவுட் ஆனேன். இதுல மட்டும் படுக்காம இருந்து விளையாடணும்னா நான் தட்டி இன்னைக்கு ஜெயிச்சிருப்பேன். ஆமா ஆமா, இவ பெரிய இன்டர்நேஷனல் விளையாட்டுல ஆடியா, இவளை விட ஜெயிக்க முடியாது.
ஏ எரும மாடுவளா!
ஜெனி, யாம்டி அம்மா இப்படி வந்து நிற்கவ? நானும் வாங்கூட தானே படுத்து கிடந்தேன், எனக்கு என்ன தெரியும். இது வெளியே மழை பெய்யுது பாரு, துணி எடுக்கலலாம். ஆமாட்டி, மழை பெய்யுது.
நீங்களா பொம்பளை பிள்ளைலாட்டி, நான் உங்களை வளர்க்க வளர்ப்பு சரியில்லட்டி. அவ அவ பாலை வாங்கி காய்ச்சி குடின்னு வச்சுட்டு போறா. நான் உங்களுக்கு காப்பியை போட்டு வச்சுட்டு எடுத்து குடிங்க மக்களேன்னு சொல்லிட்டு போனா அங்க ஒரு கரையில காப்பியில ஈச்சி விழுந்து கிடந்து அரை லிட்டர் பால் வேஸ்டா இருக்கு. இங்க வந்து பார்த்தா நீ போன்ல விளையாடிட்டு இருக்கா. காலையில ரெண்டு மணி நேரம் குறுக்கு ஒலைய நான் துணியை துவச்சி போட்டிருக்கேன். அங்க அவ்வளவு மழையில நனைஞ்சு கிடக்கு.
எம்மா, ஜெனி தம்ம ரெண்டாவது காப்பி குடிச்சா, நான் முதல்ல காப்பி குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ வலிக்குமா வலிக்குமா, அடிக்காதீங்கம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா. எம்மா வலிக்குமா, அடிக்காதம்மா.
எத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லிருக்கேன் டி, காப்பியை குடிச்சு அந்த டம்ளரை கழுவி வைங்க, சோத்தை தின்ன பிளேட்டை கழுவி வைங்கன்ட்டு. ஈச்சி அவ்வளவு காப்பியில விழுந்து கிடக்கு. சரி குடிச்சிட்டு மீதி இருக்க காப்பியாவது அடுப்பங்கரையில கொண்டு வைக்க வேண்டியதானே மூடி. அந்த மனுஷனுக்கு ஒரு டம்ளர் காப்பி கொடுக்க வச்சிருக்கேன், அரை லிட்டர் பாலில் ஈச்சி விழுந்து கிடக்கு. ஏனி அதை நான் மாட்டு தண்ணிக்கு தானே ஊத்தணும். பால் இருக்கிற விலைக்கு அரை லிட்டர் பால் போச்சுட்டி, உங்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் உண்டா?
எம்மா அடிக்காதம்மா, கை வலிக்குமா கை வலிக்குமா. எம்மா அவாதான் அதில் வச்சுட்டு வந்திருக்கா.
உங்க கையை முறிச்சாதான் நீங்க சொல்லி கேப்பிய. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த போனை தானே பார்த்துட்டு இருக்கிறிய. காலையில ரெண்டு மணி நேரம் குறுக்கு ஒலைய ரெண்டு பேர் துணியையும் துவச்சு போட்டிருக்கேன், அதை உள்ள எடுத்து போட முடியாதாட்டி மழை வரதுக்கு முன்னாடி? வீட்டுக்குள்ள வந்த காலை முறிச்சு விடுவேன் முறிச்சு. எங்கேயாவது பேர் பத்து கண்டால ரெண்டு பேரும் இந்த தெசனாம வந்துடாத.
நண்பர்களே, உங்க வீட்லயும் நீங்க இதே மாதிரி ஏதாச்சும் தப்பு பண்ணி உங்க அம்மாட்ட அடி வாங்கிருக்கீங்களா? காய போட்டு துணியை எடுக்க சொல்லி எடுக்காம மறந்து அடி வாங்கிருக்கீங்களா?
மக்களே, எங்க வீட்டுல நடந்த மாதிரி நீங்களும் தப்பு பண்ணி அடி வாங்கியிருக்கீங்களா உங்க அம்மா கிட்ட? அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எம்மாடி கொஞ்சம் தள்ளிப்பா, நானும் ஒரு விஷயம் சொல்லிட்டு. சொந்தங்களே, நம்ம குடும்பத்துல என் மோகனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். நம்ம குடும்பத்துல இருக்க பிள்ளை இல்ல எந்த பிள்ளை என் பையனுக்கு பொருத்தமா இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எம்மாடி ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லிக்கிடுங்க. லைக் பண்ணிருங்க,
ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா சொந்தங்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை ஃபுல்லும் பார்த்து உங்களுடைய கமெண்ட்களை எங்களுக்கு கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.
Thank you for watching.